இது நாள் வரைக்குமே அதிர்ஷ்டம்னா என்ன வாழ்க்கையில அதிர்ஷ்டமே இல்லாம எப்போது பார்த்தாலும் கண்ணீருடனும் கஷ்டத்துடனும் வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த கும்பராசி கல்கள் இதற்கு முன்பு வரைக்கும் அதாவது இன்றைய நாள் எடுத்துக்கிட்டா கூட இந்த கும்பராசினுடைய கண்கள்ல கண்ணீர் மட்டும்தாங்க இருக்கும் முக்கியமா அது ரத்த கண்ணீர் போல ரொம்ப சிவந்து போயிருக்கக்கூடிய ஒரு கண்களாகவே இருக்கும் இந்த கும்பராசினுடைய கண்கள் இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க ஏதாவது ஒரு இடத்துல இருந்து யாராவது ஒருத்தங்க இவங்களுக்கு துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துருவாங்க இவங்க என்னதான் மத்தவங்களுக்கு நல்லது செய்ய போனாலும் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் அதை புரிஞ்சுக்காம இவர்களை ஏதாவது ஒரு பொய்யான விஷயங்களை கூறி எல்லார் முன்பும் அசிங்கப்படுத்திடுவாங்க கும்பராசிக்கார்கள் என்னதான் நல்லவங்களாக தன்னை எப்படி சொல்றதுன்னா மத்தவங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக செய்யல இவங்களோட பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய கேரக்டரை இதுதான்றத இங்க பல நபர்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க ஏன்னா இவர்கள் ஒரு விஷயத்த நல்லது போய் செய்யறாங்க அப்படின்னா இவர் நமக்கு முன்னாடி நல்லவர்கள் நடிக்க பாக்கான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஆனா கும்பராசிக்காரர்களுக்கு அப்படி நடிக்கணும் அப்படி நடிச்சு உங்ககிட்ட இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் பெறணும்ன்றது அவருடைய எண்ணம்ல கிடையவே கிடையாது இங்க இருக்கக்கூடிய நபர்களுடைய மனசுல இப்படிப்பட்ட தவறான ஒரு புரிதல் என்பது தாங்க செய்யுது இந்த கும்பராசிக்காரர்கள் என்னதான் கிட்ட நெருக்கமா பழகினாலும் சரி மத்தவங்களுக்கு தேவையான விஷயத்த ஒண்ணு ஒண்ணுமே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாலும் சரி அது உங்களுக்கு தேவைன்றதுக்காக தான் அவங்க பண்றாங்களே தவிர உங்ககிட்ட நல்ல பேர் இருக்கணும் உங்க முன்னாடி நல்லவனா இருக்கிறத காமிச்சிடணுன்றதுக்காக பண்றது கிடையாது இந்த கும்பராசியாருடைய குணமே இப்படித்தான் இந்த கும்பராசிக்காரர்கள் அப்படின்னாலே இவங்களுடைய மறுபெயர் தான் கும்பத்தினுடைய மறுபெயராக இதை வச்சிடலாம் போல அப்படிதான் இருக்கு அது என்னன்னு கேட்குறீங்களா வேறு உள்ள கும்பத்தினுடைய மறுபெயராக துன்பம்னு பேரை மாற்ற நினைக்கிறேங்க ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே கஷ்டம் பிரச்சனை ஏதாவது ஒரு சில இடங்கள்ல இவர்கள் அறியாமலே ஏற்படக்கூடிய துன்பங்கள்னு நாளுக்கு நாள் அது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு இவர்களுக்குன்னு யாருமே இல்லாம தனிமைப்படுத்தப்பட்டு தனிமையாகவே வாழக்கூடிய நிலைமைக்கும் தள்ளப்படுறாங்க உதவின்னு கேட்டா ஒருத்தங்க கூட ஓடி வர மாட்டாங்க இவங்க கஷ்டப்படுறத பார்த்தோன்னும் எல்லோரும் ஓடி வருவாங்க ஆனா என்ன தெரியுமா சொல்லுவாங்க நீ இப்படி ஏன் பண்ண இப்படி ஏன் பண்ணல அப்படின்ற மாதிரி இவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயத்தை குறைதான் சொல்லுவாங்களே தவிர உதவின்னு கேட்கும் போது ஒரு பையன் ஓடி வந்து செய்ய மாட்டான் ஆனா அதை குறை சொல்வதற்கு ஓராயிரம் பேர் வருவாங்க இப்படிப்பட்ட ஒரு துன்பங்களை தான் முழுக்க முழுக்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த கும்பராசி பரகர் அதனாலதான் இந்த கும்பம் அப்படின்னாலே துன்பம் அப்படின்னு பேர் சொன்னேன் அது மட்டும் இல்லங்க கும்பராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நிமிஷம் வரைக்குமே கண்ணீர் மட்டும்தாங்க மிச்சம் இருக்கு அதுவும் இனிமேன்னு கொஞ்ச நாள்ல தீர்ந்து பெறும் தாங்க யதார்த்தமான உண்மை ஏன்னா இவர்கள் ஒவ்வொரு நாளுமே கண்ணீரோடு தான் வாழ்க்கையில இருக்காங்க ஒரு நாள் கூட சந்தோஷமோ இல்ல சிரிப்போ இவருடைய முகத்துல பார்க்க முடியாது இரண்டு பக்க கண்கள் இருந்தும் கண்ணீர் ஒழுக அழுது இருக்கக்கூடிய நிலைமைதான் இவர்களுடைய வாழ்க்கையாகவே இருக்கு இவருடைய வாழ்க்கையில ஒருத்தர் கூட இவர்கள் மேல அன்பு காமிப்பதோ இல்ல ஆறுதலாக இருப்பதோ கூட கிடையாது இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இதுதான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எனக்காக இவங்க இருக்காங்கப்பா அதனால என்னோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி நான் எதிர்த்து போராடுவேன் அதற்கான தைரியம் இருக்கு மனதுல தெம்பும் இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவாங்க எனக்காக அவங்க இருக்காங்கப்பா அப்படின்றத ஒரு தான் ஆனா உண்மை என்னன்னா கும்பராசினுடைய வாழ்க்கையில இவர்களுக்குன்னு யாருமே இல்லைன்ற போது இவர்களால என்னத்தை தாங்க போராட முடியும் யாருமே இல்லாத ஒரு வாழ்க்கையில யாருக்காக போராடி என்ன செய்ய போறாங்க இதுதான் இவருடைய வாழ்க்கையாக இருக்கு இன்றைய நாள் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துல இருந்தும் இவர்களால வெளிவர முடியாம எந்த ஒரு கஷ்டத்துல இருந்தும் தீர்வுகள் கிடைக்காம எல்லா இடத்துலையுமே இவர்களுக்கு பிரச்சனை துன்பம் வருத்தம்ன்றதே மிச்சமாகிட்டு இருக்கு நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில உறவுன்னு சொல்லிப்பதற்கும் அன்பு பாசம்னு காமிப்பதற்கும் யாருமே இல்லாம போச்சு இப்ப வரைக்கும் இவர்கள் வெளியில எனக்கு அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்றத சொல்லிக்கிட்டு இருந்தாலும் மனசுக்கு தெரியும் இவர்களுக்குன்னு யாருமே இல்லைன்றது தான் ஒரு அனாதை போல வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலைமை தான் இவர்களுக்கு இருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் கும்பராசினுடைய வாழ்க்கையில இல்லாம போக போகுது கஷ்டம் நினைச்ச பல விஷயங்கள் காணாம போய் நன்மைகளையும் நல்ல மாற்றத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரமாக இவர்களுக்கு அமைய போகுது உண்மையாவே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தான் நல்லது நடக்குமா கேள்வி வரும்ல நிச்சயமா சொல்றாங்க உங்க வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள்ல இருந்து துன்பங்கள்ல இருந்து அனைத்துமே மாறி நல்லதும் நன்மைகளும் நடக்கும் நீங்க இதுநாள் வரைக்கும் எந்த ஒரு மாற்றத்திற்காக காத்திருந்தீங்களோ அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க இதற்கு முன்பு கூட உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இழப்புகளையும் கஷ்டங்களையும் பார்த்திருப்பீங்க ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம்னு நடந்தது கிடையாது அது உங்களுக்கு பெரிய அளவிலான மறுபடியும் மறுபடியும் துன்பங்களை தான் கொடுத்திருக்கு இப்படிப்பட்ட விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில சில நபர்கள் உங்ககிட்ட விதந்தாவாதமாக பேசுவது உங்களை அவமானப்படுத்துவதெல்லாம் இதற்கு முன்பு வரைக்கும் சுத்திருப்பாங்க முக்கியமா நீங்க நல்லது செய்யும் போது கூட அதை தடுத்து உங்களுடைய பேரை கெட்டவர் போல காமிச்சிருப்பாங்க இப்படிப்பட்ட மெய் பிம்பங்கள்ல நீங்க சிக்கி ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டுதான் இருக்கீங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த கும்பராசிகளுடைய வாழ்க்கையில இது போன்ற பிரச்சனைகளுக்கு முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில காணாமல் போன அந்த ஒரு வாழ்க்கை இனி இவர்களுக்கானதாக இருக்க போகுதுங்க இவள் நாள் வரைக்குமே இந்த கும்பராசிக்காரர்கள் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான்டா வேணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே கஷ்டப்பட்டாங்க ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கு அது சாதகமாக அமைஞ்சிச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது இவர்கள் என்னதான் கஷ்டப்பட்டாலும் எல்லாத்தையுமே இவர்கள் பேர்ல வந்து வேறு ஒருத்தர் பேருக்கு நல்ல விஷயங்களை மட்டும் மாற்றிப்பாங்க ஆனால் கெட்டதும் நடந்துதான் போதும் நீங்கதான் தான் காரணம் இந்த கும்பராசிக்காரர்கள் தான் அப்படின்றது போல பழிய மொத்தமாக தூக்கி இவர்கள் மேலே போட்டுருவாங்க கடைசியில் என்ன நிலைமைன்றது பார்த்தீங்கன்னா அது அவங்க பழிய போட்டது போலயே இவர்களுடைய வாழ்க்கையில அதுதான் இவர்கள் செஞ்சாங்க அப்படின்றது போல எல்லோருமே நம்பிடுவாங்க இதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை இவங்க இப்படி பண்ணிருக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்வதற்கு கூட யாரும் கிடையாது ஏன்னா எல்லோரும் பொறுத்த வரைக்கும் இவர்கள் ஒரு தப்பானவ தப்பான குணமுடையவன்றதுதான் மெய்பிமமாக பிமமாக மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த எல்லாமே கண்முடித்தனமா நம்புவாங்க தமிழ தப்பு இல்லைன்னு ஒருத்தங்க சொல்ல வரும்போது அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க இப்படிப்பட்ட நிலைமையிலதான் ரொம்ப பெரிய துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசினுடைய ஜென்மசனிங்கிறது முழுவதுமாக முடிவடைய போகுதுக்கு இதனால் வரைக்குமே இவர்கள் எத்தனையோ நாட்கள் ஜென்மசனியிலிருந்து இருந்து தப்பிக்க முடியாம வேதனை பட்டிருக்காங்க கஷ்டப்பட்டிருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இதுல இருந்து இவர்களுக்கு தீர்வையும் மாற்றத்தையும் சந்திக்க முடியும் அது மட்டும் இல்ல ரொம்ப காலமா எது இவர்களுக்கு பிரச்சனையாக இருந்துச்சோ அது இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப சர்வ சர்வசாதாரணமா போகுது அப்படிப்பட்ட விஷயம் நடக்க போகுது முக்கியமா உங்களை சில நபர்கள் பழிக்காடு ஆக்கி அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் முன்னுக்கு வந்திருப்பாங்க அதை பத்தின மரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா உங்களை சும்மா விடாம பலவிதமான துன்பங்களை கொடுத்து உங்களை பிடியா பிடிச்சு நோண்டிட்டாங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல இருந்து முழுவதுமாக தப்பிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர ஆரம்பிப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேலை சம்மந்தப்பட்ட இடங்கள்ல வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல யாராவது ஒருத்தங்க உங்களை தரை குறைவாக பேசுவது உங்களை அவமானப்படுத்தி உங்களை போவுப்படுத்தி எல்லா விஷயத்தையும் ஏதாவதுனா பொய்யான விஷயங்களை மெய்ப்பித்து அதுல நீங்க உங்களை சிக்க வைப்பதுன்னு இதற்கு முன்பு வரைக்கும் பல விஷயங்கள் நடந்துச்சு அது எல்லாத்தையுமே நீங்க தமிடுபடியாக்கி நீங்க யாரு உங்களுடைய குணம் என்ன நீங்க எப்படிப்பட்டவாங்கன்றத உங்களால உங்களுடைய வாயால நீங்களே மத்தவங்களுக்கு சொல்ல முடியும் அப்படிப்பட்ட வாய்ப்புகள் என்பது கும்பராசி கிடைக்கும் கும்பராசினுடைய பிள்ளைகள் நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது அவங்களை அறியாமலேயே ஒரு சில விஷயங்களை செஞ்சு அந்த பிரச்சனைகளை மாத்திக்கிட்டு வெளிவர முடியாம கஷ்டப்படக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல கும்பராசினுடைய இருந்து நீங்கும் முக்கியமா கும்பராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்ல இதற்கு முன்பு வரைக்கும் யாருமே உறுதுணையாக இருந்தது கிடையாது இவர்கள் முடிவு எடுத்தாங்க அப்படின்னா நீ எப்படியோ போப்பா வந்துச்சு என்ன தேவையில்லாம உள்ள எழுத்து விட்டு என்னைய கஷ்டத்திலும் பிரச்சனையும் சிக்க வச்சிடாத அப்படின்னா இவர்கள் எப்போதும் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சரி இப்படி சொல்லி தப்பிச்சுக்க பார்ப்பாங்க ஆனா ஒரு பிரச்சனை வரும்போது எல்லோருமே உதவி செய்ய வருவாங்க ஆனா இவர்கள் மட்டும் மத்த யாருக்கும் முயற்சி செய்ய போக மாட்டாங்க இப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்கும் அதாவது நீங்க எத்தனையோ உதவி எதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆனா உங்களுக்கு யாரும் உதவி செய்யல இனி நீங்க உதவின்னு கேட்காம விட்டிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு உதவி செய்ய ஒவ்வொருத்தரும் முன் வருவாங்க அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நடக்கக்கூடிய நேரமே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது அமையும் கும்பராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருப்பது வாடகை கொடுக்க முடியாம கடன் பிரச்சனை வாங்கி வச்சுட்டு அதாவது ஒரு சிலவங்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பணம் அப்படின்றதெல்லாம் கேட்கும் போது சரி இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க ஆனா கடைசியில இவங்க பணத்தை எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறமா அதை வாங்க வாங்கலாம்னு நினைக்கும் போது ரொம்ப சிரமப்பட்டு இருக்காங்க கும்பராசிக்காரர்கள் அப்படி இல்லைன்ற போது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இவங்க ஏற்கையாச்சும் கடன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய நஷ்டத்துலையும் துன்பங்களையும் பெருக்கும் இவங்க அந்த பணத்தை கொடுக்க முடியாம நாளுக்கு நாள் ஏமாத்தக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டாங்க ஆனா ஏமாத்தல எப்படி சொல்றதுன்னா இருந்து பார்க்கும் போது இவர்கள் கடனை வாங்கி வச்சுட்டு கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கப்பா அப்படின்றதுதான் ஆனா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மட்டுமே தெரியும் பணம் இல்ல என்கிட்ட இருக்கக்கூடிய பணம் எல்லாம் செலவாயி போச்சு ஒரு வேலைக்கு ஒரு நாள் வேலைக்கு போனாதான் அன்றைய நாள் செலவுகளையும் நாங்கள் பார்த்துக்க முடியும்ன்ற நிலைமையில தான் இந்த கும்பராசிக்காரர்கள் இருக்காங்க இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இவர்கள் எப்படிப்பா பணத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற கேள்விகள் வச்சாலும் நீ ஏமாத்த பாக்குற நீ கொடுக்க மாட்டே அப்படின்ற மாதிரி பொய்யான விஷயங்களை சொல்லி சொல்லியே இவருடைய மனசையும் வாழ்க்கையில நிறைய விதமான துன்பங்களையும் பல நபர்கள் கொடுத்திருக்காங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து நீ வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான